ஒரு மனிதனுக்கு கணித்து கொடுக்கக்கூடியது அதாவது என்னென்னா நமக்கு என்ன பாதை என்ன தொழில் என்ன உடல் சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுடைய குணங்கள் உங்களுடைய ஆன்மீக பாதை உங்களுக்கு சக்தி கொடுக்கக்கூடிய நிறங்கள் அப்புறம் வந்து கிழமைகள் நிற நாட்கள் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம கணித்து எடுத்து கொடுக்கறது நம்மளுடைய வழக்கம் எதனுடைய மாதிரியான ஒரு விளக்கம் கொடுக்க போகிறேன் இது யார் யாருக்கெல்லாம் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணோம் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இப்போ நீங்கள் ஒரு ஜோதிடம் கணிக்கணும் அப்படின்னா என்ன தேவை பிறந்த நாள் மாதம் வருடம் நேரம் காளையா மாலையா அந்த ஒரு விஷயம் பிறந்த ஊர் இதெல்லாம் இருந்தால் தான் ஜோதிட சாஸ்திரம் இன்னைக்கு வந்து நம்ம அதெல்லாம் கொடுத்தா தான் அவங்க எடுத்து அவங்க வந்து உங்களுக்கு தீர்வு சொல்ல முடியும் ஸோ இந்த மாதிரி இருக்குது ஆனால் இன்றைக்கி பெரும்பாலான மக்களுக்கு அந்த நேரம் என்பது சரியாக இல்லை சரியாக எழுதி நம்ம எழுதுறதுனால எத்தனை குறைபாடுகள்ல இருக்கவங்க யாரா இருந்தாலும் சரி இந்த ஆரா ஜோதிடம் மூலயமாக எளிமையாக அவங்களுக்கு கணிப்பை எடுத்து சொல்ல முடியும் அப்படின்றத நான் உங்களுக்கு இந்த இடத்துல பகிர்ந்துக்கிறேன் எதன் மூலியமாக இதை வச்சு நம்ம வந்து இத்தனை விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம் ஸோ இது உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு ஆரா ஜோதிடம் நீங்க பார்க்கணும் மேற்கொண்டு இதை பற்றியான விஷயங்கள்லாம் கேட்கணும் அப்படின்னா ஆறா ஒளி நேர்களுக்கு ஆரா பாபுஜி அன்பான வணக்கங்கள் இன்று நான் பகிரக்கூடிய தகவல் பல வருடமாக நான் செய்து கொண்டிருக்கக்கூடிய முறையை பற்றிய நான் விளக்கம் கொடுக்க போறேன் இது கணிப்பு முறையில தான் ஒரு மனிதனுக்கு கணித்து கொடுக்கக்கூடியது அதாவது என்னென்னா நமக்கு என்ன பாதை என்ன தொழில் என்ன உடல் சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுடைய குணங்கள் உங்களுடைய ஆன்மீக பாதை உங்களுக்கு சக்தி கொடுக்கக்கூடிய நிறங்கள் அப்புறம் வந்து கிழமைகள் நிற நாட்கள் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம கணித்து எடுத்து கொடுக்கறது நம்மளுடைய வழக்கம் எதன் மூலியமாக அப்படின்னா ஆறாவின் மூலயமாக அதனால தான் வந்து அந்த பேரே வந்து நம்மளுடைய பெயராகவே மாறிவிட்டது அதை பற்றியான ஒரு விளக்கம் கொடுக்க போகிறேன் இது யார் யாருக்கெல்லாம் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இப்போ நீங்கள் ஒரு ஜோதிடம் கணிக்கணும் அப்படின்னா என்ன தேவை பிறந்த நாள் மாதம் வருடம் நேரம் காலையா மாலையா அந்த ஒரு விஷயம் பிறந்த ஊர் இதெல்லாம் இருந்தால் தான் ஜோதிட சாஸ்திரம் இன்னைக்கு வந்து நம்ம அதெல்லாம் கொடுத்தா தான் அவங்க எடுத்து அவங்க வந்து உங்களுக்கு தீர்வு சொல்ல முடியும் ஸோ இந்த மாதிரி இருக்குது ஆனால் இன்னைக்கு பெரும்பாலான மக்களுக்கு அந்த நேரம் என்பது சரியாக இல்லை சரியாக எழுதி நம்ம எழுதலைன்னு அர்த்தம் நம்ம இப்போ நம்ம ஜோதிடர்கள் யாரையும் குறை சொல்ல முடியாது நீங்க என்ன நேரம் கொடுக்குறீங்களோ அதுக்கு எடுத்து கணிச்சு சொல்லுவாங்க அப்படிதான் அந்த சாஸ்திரமே தவிர நீங்க அந்த நேரம் கொடுக்கக்கூடிய நேரமே நிறைய பேருக்கு தவறுதலாக இருக்கு தப்பாக இருக்கு இப்போ எனக்கு ஒரு நேரம் கொடுத்துருக்காங்க அந்த நேரம் கரெக்டான அது தப்பா இருக்கு அப்ப இது மாதிரி நம்ம ஒரு ஒருத்தரையும் கேட்கும் பொழுது அது நேரம் எனக்கு சரியா தெரியல நேரம் வந்து தப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ரெண்டு இன்னொன்று என்னென்னா எனக்கு நேரமே தெரிலங்க காலையில் டைம்னு சொன்னாங்க மதியானம் டைம்னு எங்கள் அப்பா அம்மா சொன்னாங்க சாய்ந்திர நேரத்தில் போறதுதானே எங்கள் அப்பா சொன்னார் நைட்டு போறதானே எங்கள் அம்மா சொல்கிறாங்க இது தான் தெரியும் ஆனால் தேதி தெரியும் மாதம் தெரியும் வருடம் தெரியும் இன்னும் சில பேருக்கு என்னென்னா மாதம் வருடம் தெரியாது வயசான வருஷம் தெரியாதுங்க பிறந்த தேதி மட்டும்தான் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்க இன்னும் கொஞ்சம் பேர் இருக்காங்க அவங்க என்னன்னா தேதியும் தெரியாது மாதமும் தெரியாது வருடமும் தெரியாது ஆனால் கிழமை மட்டும் சொல்லுவாங்க நான் செவ்வாய் கிழமை பிறந்தேன் நான் வெள்ளிக்கிழமை பிறந்தேன் அப்படின்னு நம்ம ஊரில் பெரியவங்க சொல்லியிருக்காங்க இப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க இது கூட எதுவுமே தெரியாமல் எனக்கு எந்த டீட்டெயிலுமே இல்லைங்க நான் கொடுத்துருக்கது எல்லாமே நானா ஒரு டேட் கொடுத்துருக்கேன் அதில் தான் நான் வேலைக்கு சேர்ந்திருக்கேன் ஆதார் கார்டு வச்சுருக்கேன் ஆனால் எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்றவங்க இப்போ நான் சொன்ன இத்தனை குறைபாடுகள்ல இருக்கவங்க யாரா இருந்தாலும் சரி இந்த ஆரா ஜோதிடம் மூலியமாக எளிமையாக அவங்களுக்கு கணிப்பை எடுத்து சொல்ல முடியும் அப்படின்றத நான் உங்களுக்கு இந்த இடத்துல பகிர்ந்துக்கிறேன் எதன் மூலயமாக அப்படின்னா யாருக்கு பார்க்குறோமோ அவங்களுடைய புகைப்படத்தின் மூலயமாக தான் நம்ம இந்த விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருக்கோம் நீங்கள் பழைய இதில் நீங்கள் ஆறா ஜோதிடம்னு போட்டிங்கன்னாவே ஆறான்னு போட்டாவே நம்ம அந்த வீடியோ தான் வரும் ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஸோ அப்போ உங்களுடைய தற்போதைய புகைப்படமும் உங்களுடைய பெயர் இருந்தால் போதும் பெயர் இல்லாமல் இருக்காது கண்டிப்பா கண்டிப்பா உங்களுடைய எப்போ நீங்க பார்க்க போறீங்களோ அந்த நேரத்தில் பிரசன்ட் போட்டோ அது இப்போ இன்னைக்கு நான் பார்க்க போகிறேன்னா இன்னைக்கு என்னுடைய ஒரு அரசைஸு போட்டோ அப்புறம் முழு பெயர் இது மட்டும் தான் எனக்கு இது வந்து கண்டிப்பாக இருக்கும் ஃபோட்டோ இருக்கும் முழு பெயர் இருக்கும் இதை மட்டும் அனுப்புனீங்கன்னா மொத்த விஷயங்கள் அதாவது உங்களுடைய ஆராவின் அளவு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய என்ன மாதிரி கல் சப்போர்ட் பண்ணுது உங்களுக்கு தொழில் சப்போர்ட் பண்ணுதா வேலை சப்போர்ட் பண்ணுதா இல்லை கவர்மெண்ட் வேலையா இல்லை பிரைவேட் வேலையா இல்லை வெளிநாட்டு வேலையா அதுக்கப்புறம் உங்களுடைய என்னென்ன துறைகள் சப்போர்ட் பண்ணுது அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய உடல்நிலை தற்போது உடலில் இருக்கக்கூடிய சக்தி குறைபாடு என்ன அதுக்கு என்ன பழக்க தீர்வு கொடுக்கலாம் அந்த ஒரு விஷயம் அப்புறம் உங்களுடைய ஆன்மீக பாதை அதில் ஒரு நாலு யோகம் அதுல உங்களுடைய ஆன்மா எந்த யோகத்தை சார்ந்தது அப்புறம் உங்களுக்கு ஏற்ற கடவுள் சித்தரு நிறம் நாலு நம்பரு கலரு அது அவங்களுக்கான குணங்கள் எல்லாம் எப்படி இருக்கும் அதுல எதெல்லாம் பிளஸ்ஸா இருக்கும் எதெல்லாம் மைனஸா இருக்கும்னு மொத்தம் ஒரு பதிமூணு விஷயத்த எடுத்து கொடுத்துருவோம் வெறும் புகைப்படமும் உங்களுடைய பெயர் இருந்தா போதும் புகைப்படம் இல்லாம இது வந்து நம்ம பண்றது கிடையாது இதுதான் இந்த ஆரா மெத்தடுன்னு சொல்லக்கூடிய இந்த ஆரா ஜோதிடம்னு சொல்றது அதனால வந்து நீங்க இது இல்ல அது இல்லன்னு நீ வருத்தப்பட வேண்டியது இல்லை அந்த மாதிரி நிறைய நபர்கள் இருக்காங்க அவங்களுக்கு எங்க போனா எப்படி கணிக்கிறது என்னை பற்றி எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு தெரியாமல் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க பிரசன்னம் போவாங்க எனக்கு இப்போ இது நடக்குமா அப்படின்னு பிரசன்னத்துக்கு போவாங்க சில பேர் வந்து கைரேகைக்கு போவாங்க ஆனால் கைரேகையை பார்த்தா கண்டுபிடிக்கலாம் ஆனால் கைரேகையை துல்லியமாக ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடித்து சொல்லக்கூடிய ஆட்கள் வந்து மிக மிக குறைவாக இருக்கிறதுனால அது யாருன்னு தெரியாது அதை அடிக்கடி பார்க்க வேண்டியதாக இருக்கும் கைரேகைன்னா நீங்கள் மந்த்லி ஒன்ஸு இல்லை டூ ஒரு டூ மந்த்ஸ் ஒன்ஸ் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தால் அதை அனலைஸே பண்ண முடியும் அதுவும் மிக கடினமான ஒரு சாஸ்திரமாக கருதப்படுது அப்போ ரொம்ப எளிமை அப்படின்னா ஃபோட்டோ அண்ட் நேம் இது இருந்துச்சுன்னா இந்த ஆராய்ச்சி மூலயமாக கண்டிப்பாக மொத்த விஷயத்தையும் எளிதில் வந்து கணித்து கொள்ள சொல்ல முடியும் இது யாருக்குன்னா பிறந்த குழந்தையிலருந்து வயதானவர்கள் வரைக்கும் யாராக இருந்தாலும் சரி ஃபோட்டோ நேம் ஃபோட்டோ நேம் இருந்தாவே போதும் இதை வச்சு நம்ம வந்து இத்தனை விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம் ஸோ இது உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு ஆறாம் ஜோதி நம்ம நீங்கள் பார்க்கணும் மேற்கொண்டு இதை பற்றியான விஷயங்கள்லாம் கேட்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து கால் பண்ணி பேசலாம் இல்லை கமெண்ட்ஸில் வந்து உங்களுடைய கமெண்ட்டை போடலாம் அதன் மூலயமாக கூட இந்த மாதிரி நாள் தொலைத்தவர்கள் கிழமை தொலைத்தவர்கள் பிறந்த தேதி தெரியாதவர்கள் இதெல்லாம் இருந்துச்சு இவங்க எல்லாமே இது மிக பெரிய ஒரு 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 பெனிஃபிட்டா இருக்கும் அப்படின்றத அந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறேன் சோ அதனால ஆறா புகைப்பட பிரபஞ்ச ஜோதிட முறையில் இது கணித்து கொடுக்கப்படும் நன்றி மகிழ்ச்சி